ஹாய் ஹலோ வணக்கம் எல்லாம் எப்படின்னு நினைக்கலாம். ஸோ அன்னைக்கு நான் வீடியோ சொன்ன மாதிரி வீடை வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ண சொல்லிருந்தோம்.
பாட்டியோட வீடு
அது கொஞ்சம் பழைய வீடு, பெரிய வீடு.
கேட்ட பார்த்தாலே பயமா இருக்கே.
நுழைவாயில், நுழை என்ட்ரன்ஸ், நுழைவாயில்.
நாம எல்லாரும் சேர்ந்து பாமை எங்க வைக்க போறோம்? வாயில வைக்க போறோம். ஐ, நுழைவாயில் இல்லையா?
மக்களே எல்லாம் கேட்டுடுங்க, இது பாட்டியோட வீடாகும். பாட்டியோட இது வந்து வந்த உடனே ஒரு சம்பவம், ஒரு ரூமு ஹால், இது என்னது சிட்டார் மாதிரி ஒரு சம்பவம், சரியா? அதை தொடர்ந்து இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ரூமு.
அதே ஒரு ப்ரைஸாக வச்சிருக்கேன்.
ரெண்டாவது
ரெண்டாவது
என்னடா ஏ இவ்வளவு.
இந்த ரூமு தான் கவுன்சிலிங் நடக்கும், சரியா?
இது வந்து சொல்ல போனால் கவுன்சிலிங் சென்டர்.
இது வந்து எங்கள் மாமாவோட வீடு, சி ரூமு. முதல்ல எங்கள் மூணு மாமா எங்கள் அம்மா எல்லாம் இந்த வீடுலாம் தாமசம் தாமசம்
தாமஸ்
சரி. ரோலிங் சேர் நீங்க பார்த்துருக்கீங்கன்னு தெரியும். ரோலிங் சேர்.
சாரி, எனக்கு தெரியாது.
இது இருக்கிற மாதிரி இருக்க முடியாது, ஏன்னா இது ரொம்ப வருஷம் ஆனா என்ன துரு பிடிச்சவனு. இது இருந்து பார்ப்போம், இருக்க முடியுதா பார்ப்போம்.
மக்களே இருந்து பார்ப்போம், சரியா?
வேற என்ன தெரியாது. சரி,
நான் வந்து ஒரே ஒரு டவுட் தான் உங்கள்கிட்ட கேட்கணும்.
சூப்பர்ண்ணே சூப்பர்ண்ணே, கேளுங்கண்ணே கேளுங்க.
சோறு திங்க வேற எதுவும் திங்கிறியா?
என்ன கேக்குற?
ரூம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரூமு, ஒரு ரூம். இந்த ரூம்ல தான் நாங்க வந்து, அது நானும் தம்பி இந்த இதுல நான் கட்டில் கிடந்துச்சோம்.
தாமசம்.
இந்த கட்டில வந்து இதுல போட்டு இதெல்லாம் நம்ம உறங்குவோம். அம்மா வந்து அந்த ஆப்போசிட் ரூம்ல போவாங்க, நாங்க போவோம். கண்ணாடி.
வந்து எங்க அம்மாவோட ரூம் முன்னாடி இங்க வாழ்ந்த டைம் ஆசை, இங்க தாமசத்த நேரத்துல இது ரூமு. இந்த ரூம் தான் நானு, அம்மா, அபி மூணு படுத்து கிடப்போம், சரியா? இதுல கட்டில் இருக்கும். அம்மா மட்டும் தான் கிடக்கும், நானும் அங்க உள்ள கிடப்போம். அதனால நைட்டு வந்து தூக்கம் வராம இருக்கும்போது பயப்படுவோம். அப்போ வந்து அங்க இங்க வந்து கிடப்போம். சிறுகதை ஒன்று நாங்கள் காலைல விளையாடுற டைம்ல என்ன பண்ணுவோம்னா, விளையாடிட்டு இருக்கும்போது அதை திறந்து விட்டுருவோம்.
அதை சொல்ல போகிறோம்.
மேல இந்த இருக்குல்ல, யார் திறந்து விட்டுருவோம். திறந்து அது என்ன தாலி கயர்ல ஏன் மந்திரக்கோல்
தாலி கயறு
செருப்பு பிஞ்சு போகும்.
அதை போட்டு
என்னது
ஜன்னல் ஜன்னலை மாட்டியது கொண்டி கொண்டியா கொண்டியை போட்டுடுறோம். காலில் இருந்துச்சு எங்க அம்மா சொல்லுவாங்க, உங்க அதுல இருந்து ஒரு கை வெளியே வந்துச்சு, உங்க ரெண்டு கழுத்தை பிடிச்சி தூக்கிட்டு போயிருவோம், நான் தான் தட்டி விரட்டினேன் அப்படின்ட்டு. கொஞ்சம் பிடிச்சி கரெக்டாக நல்லா இருக்கும்.
என்ன வார்த்தை சொல்ற? இதையே ஷார்ட் அண்ட் ஷூட்டா சொல்லியிருந்தா என் கதி என்ன ஆவறது? கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டியா நீ?
சின்ன குட்டி கொஞ்சம் நல்லா போகும் சரியா? அதனால சின்ன பிள்ளைங்க என்ன சொல்றேன்னா, மண்ணா கட்டி சின்ன பிள்ளைங்க உறங்கும் போது அந்த மாதிரி சம்பவம் திறந்து வச்சாதுங்க, சரியா? ஏன்னா மேல இருந்து உங்களுக்கு இது வரும், ஏதோ ஒரு கை, பேய் கை வரும். பேயோட கை வந்து
பைத்தியமா இவன்? ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டான் ஐயா.
யாரும் உறங்கமா திறந்து வைக்காதுங்க, படுத்து நிம்மதியா உறங்குங்க. கண்ணு 10 மணி நேரம் உறங்கிருங்க, சரியா?
ஏன் மூஞ்சி
Psycho spot dancing.
நீ நடிகண்டா நடிகண்டா, திரிசா உனக்கு கிடைக்கும்டா.
கிட்டத்தட்ட 1 2 3 4 5 6 7 8 ரூம் மொத்தமாக இந்த வீட்டில். இந்த ரூம் பார்த்தீங்கன்னா எங்கள் தாத்தாவோட ரூம். ஸோ இங்கே இருக்கிற பாருங்க, this guy is our தாத்தா. வணக்கம். ஸோ இந்த ரூம் பார்த்தீங்கன்னா எங்கள் தாத்தாவோட ரூம்.
இதுதான் எங்க தாத்தா வாழ்ந்த ரூம்.
தாத்தா வாழ்ந்த ரூம் இல்லை, தாத்தா இருந்த ரூம்.
வாழ்ந்தா இதுல இருப்பாரு.
ஆமாம், இதுல வந்து சேர் போட்டு உட்காந்து, இதில் வந்து சேர் போட்டு உட்காந்துருப்பாரு இவர்.
இதுதான் நம்ம ஆளு பத்தியல்ல தலைவர் இவர் தான்.
இந்த இடத்துல வந்து பெட் இருக்கும். இந்த இடத்துல வந்து பெட்டு, அதில் வந்து படுத்துருப்பாரு. ஆனால் தாத்தா இப்போ நோ மோர்,
லேட்
லேட் போயிட்டார்.
கொசுக்கடி இல்லாம நிம்மதியா தூங்குங்க அத்திம்பே.
ஹாரர் ரூம் காட்ட போகிறோம். மேலே மாடியில் இருக்கு. அந்த ரூம்ல வந்து ஹாரர் ரூம். முன்னாடி நாங்கள் எல்லாம் போய் பயப்படுவோம். இப்போ அது லைட்டாக பயம் இருக்கு நைட் டைம் போகிறதுக்கு.
வேட்டையன், கூ வேட்டையன்.
ஏண்டா நல்லா தானே வந்துகிட்டு இருக்கேன், கொஞ்சம் சும்மா இருடா.
உண்மையில் பயமா இருக்குல்ல, சரி பார்க்காத, கண் நோண்டிடுவேன். இதான் அந்த ரூம் பாருங்க. இது வந்து இப்போ வந்து பகல்ல பார்க்கும்போது கொஞ்சம் நல்லா இருந்த மாதிரி இருக்கு. நைட் டைம்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ரூம் வந்து ரொம்ப டார்க்கஸ்ட் ரூம்.
அவ்வளவுதான். டாக்டர் அடிச்சு தூருவியா, அடிச்சு தூருவியா.
இதான் அந்த நான் சொன்ன ரூம். இந்த ரூம் வந்து பார்த்தீங்கன்னா சந்திர, ஆமா அந்த மாதிரி ரூம் தான் கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான்.
இது சந்திரமுகி ரூம், சரியா? சந்திரமுகி ரூம்.
இந்த ரூம்ல
இந்த மாதிரி நம்ம இந்த வேட்டையில வர மாதிரி விட்டுட்டு எவரதி
எவரதி உள்ள.
சரி.
சரி வாங்க.
எக்ஸ்ப்ளோர் பண்ணா சின்ன ரூம் தான், ஆனால் வந்து நைட் டைம் பார்க்க ரொம்ப பயமா இருக்குங்க.
பார்த்து இல்லை
பார்த்தீங்களா, இதான் ரூம். இது லைட்டு கிடையாது இந்த ரூம்ல. ஸோ இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கிறிஸ்மஸுக்கு நாங்கள் வந்து செட் பண்ண எல்லாத்தையும் இங்கே தான் வந்து போட்டோம். ஸோ அதுக்கு
இது வந்து முன்னாடி ஒரு ரூம் தான் சரியா. இங்க வந்து ஒரு அக்கா தங்கியிருந்தாங்க முன்னாடி.
ஒரு அக்கா
ஆழ்மோன ஒரு அக்கா, இங்க ரொம்ப அப்படியே அந்த அக்கா இங்கதான் படிக்காம 11th வரைக்கும் இங்கே தான் ஸ்டே பண்ணி படிச்சாங்க. இங்க ரூம் இங்க படிச்சு இங்கே தங்கி இங்கே படிச்சு தான் போனாங்க. அதுக்கப்புறம் அந்த ரூமை யாரும் யூஸ் பண்ணவே இல்லை. ஃபுல்லா பால் அடைஞ்சு வர மாதிரி இருக்கு.
Abandon room.
இதை முடிச்சு வெளியே வந்தீங்கன்னா
ஆனால் இந்த இடத்துலயே வந்து ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, இங்கே தான் நாங்கள் முன்னாடி டியூஷன் படித்தோம். இந்த ஒரு கதவை திறந்தீங்கன்னா பல பல பழம் வெளிச்சம் வருங்க. இதுல எப்படி லைட் வரும் அந்த மாதிரி
பாத்தீங்கன்னா வெளிச்சத்துக்கு
ரூம் திறந்துட்டோம்னா பயங்கர இது நல்லா இருக்கும். நல்லா இருக்குல்ல வெளிச்சம். ஆனால் முன்னாடி வந்து இந்த ஹாஸ்பிட்டல்ஸ் எல்லாம் கிடையாதுங்க. முன்னாடி வந்து நார்மலாக வெளிச்சமாக இருக்கும், பில்லர்லாம் கிடையாது, சும்மா நார்மல் வெயில் பண்ணுற மாதிரி இருக்கும்.
நார்மலா இருந்துச்சு. முன்னாடி இதுல வந்து எங்க சித்தி தான் எங்களுக்கு டியூஷன் எடுப்பாங்க. இதுல தான் எங்க சித்தி உட்காந்துரு சேர்ல உட்காந்துருப்பாங்க. எல்லாம் அதில் சுத்தி இருப்பாங்க வந்து. அவளா படிக்கிறானுங்க குண்டி கிளியும் செத்துருவா அப்படியே. அப்படிங்க மழை பெஞ்சு அப்படின்னா எல்லாம் உள்ள போயிடும். அந்த டைம்ல இது அபண்டான இல்லை, இப்பதான் அது கொஞ்சம்
ஆமாம், அதுக்கப்புறம் வந்து யாருமே இல்லைங்க. எல்லாத்தினால தான் எல்லாருமே வந்து அபண்டன் ஹவுஸ் ஆகிடுச்சு.
லைட் எல்லாம் ஆன்ல இருந்துச்சு.
கீழே எல்லாம் ஓகே, பட் மேலெல்லாம் லைட் ஓடுது.
இங்க டிஃப்ரெண்டா இருக்கு, டிஃப்ரெண்டா இருக்கு. ஆமா சொல்லி முடிச்சு.
முன்னாடி வந்து இங்கே வந்து எதுவுமே கிடையாது. இப்போதான் வந்து யாருமே வராமல் ரொம்ப அழுக்காயி.
ஏ இப்போ யாரும் கிடையாது, அப்படிதான் இருக்கு. ஆனா பார்க்க அப்படி இருக்கு, அவ்வளவுதான்.
பாத்தியாடா கிழவிக்கு கொழுப்ப.
ஆமா
ஹால் பழங்குது,
கால் போட போறியா?
ஹால் பழங்குது.
ஓகே மக்களே, முடிஞ்சு நம்ம இனி.
நான் மட்டும் ஜோக்கர் இல்ல, என் தலைவர் நிக்கில் அவர்களும் ஜோக்கர் தான்.